பல பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர் உட்கார்கிற நாற்காலியை பார்த்தாலே யாரும் ஆசிரியர் வேலைக்கு வரமாட்டார்கள். 2 கை இருக்க வேண்டிய நாற்காலியில் ஒரு கை இருக்கும், 4 கால் இருக்க வேண்டிய நாற்காலியில் 3 கால் இருக்கும். அவருடைய தந்திரத்தாலே தான் அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பாரே தவிர தாராளமாக உட்கார இயலாது. இப்படிப்பட்ட சீர்கேடுகள் எல்லாம் சர்க்காரே பார்த்து செய்ய வேண்டும் என்றால் முடிகிற காரியம் அல்ல. எங்கள் நாற்காலி பழுதடைந்து விட்டது என்று தலைமை ஆசிரியர் எழுதி அங்கே இருக்கிற கல்வி அதிகாரிக்கு அனுப்பி, கல்வி அதிகாரி கோபமில்லாதவராக இருந்தால் உடனே அதை மேலே அனுப்புவார். கோபம் உள்ளவராக இருந்தால் இந்த ஆசிரியருக்கு இது போதாதா என்று கீழே போட்டால் விவரமே எங்களுக்கு வந்து சேராது. நல்ல அதிகாரியாக இருந்து அதை அவருடைய மேலதிகாரிக்கு அனுப்பி அது மேலே மேலே சென்று கடைசியிலே எங்களிடத்திலே வந்து சேருவதற்குள் மந்திரி சபைகளே மாறிவிடும். ஆகையினாலே தான் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு தேவையான இப்படிப்பட்ட இன்றியமையாத காரியங்களை உங்களை போன்றவர்கள் சமுதாயத்தினுடைய கடமையாக கருதி இவர்களை செய்து கொடுக்கலாம். இதுல சர்க்கார் ஒரு நாற்காலி வாங்க வேண்டும் என்றால் உடனே கடைக்கு போய் கண்ணுக்கு பிடித்தவாறு நாற்காலி பார்த்து வாங்கிவிட முடியாது. அதற்கு நாங்கள் டெண்டர் கால்பார் பண்ண வேண்டும். அது எந்த இடத்துல வாங்குவது என்று முறை இருக்கிறது. அதை வாங்கியதை சரிதானா என்று கணக்கு பார்க்கிற அதிகாரி உண்டு. எல்லாம் முடிந்த பிறகு இந்த நாற்காலியை காரைக்குடியிலே வாங்கியதை விட காலாடு காத்தாலே செய்திருந்தால் 3 ரூபாய் மிச்சமாக இருக்கும் அல்லவா என்ற கேள்வியை சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுராமனை போன்றவர்கள் கேட்பார்கள். இப்படி ஒரு சர்க்காரிட நடவடிக்கை என்றால் அது மெதுவாக இருக்கும், ஆனால் உறுதியானதாக இருக்கும். அது மெதுவாக இருக்க வேண்டியிருப்பதாலே அது உடனுக்குடன் மக்களுக்கு தேவையான சில சௌகரியங்களை சர்க்கார் துறையிலேயே செய்ய வேண்டும் என்றால் காலம் அதிகமாக கொள்ளும். ஆகையால் இப்படிப்பட்ட காரியங்களில் பெரியவர்கள், ஓரளவுக்கு வசதி உள்ளவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகளில் இதை கையாளுவது என்று அவர்கள் முறை கொள்ளுவார்களானால் இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் நல்ல பொருள் வசதிகள் விரைவிலே கிடைத்துவிடும். அந்த முறையிலே நீங்கள் ஒரு புதிய முறையை மேற்கொள்ள வேண்டும் என்று பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.